அன்னையின் பக்தர்களுக்கு வேண்டுகோள். இந்த கடைசி காலங்களில் நம் ஆண்டவரும் மீட்பருமான கிறிஸ்து புனித ஃபாஸ்தீனா அவர்கள் மூலமாக நமக்கு இறை இரக்கத்தின் பக்தியையும் அதன் மறைபொருளையும் இந்த காணொளியில் காணப்படுகிறது. குறிப்பாக இன்னும் பல ஆன்மாக்கள் ஆண்டவரையும் அவருடைய இரக்கத்தையும் இந்த கடைசி காலங்களில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நம் ஆண்டவரும் திருச்சபையும் அநேக வழிகளில் மக்களுக்கு நினைவூட்டுகிறார்கள். நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்வது, இந்த இறை இரக்கத்தின் மறைபொருளையும் அதன் பக்தியையும் உங்கள் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் இன்னும் பல புறவின மக்களுக்கும் பகிர்ந்து ஆண்டவர் தரும் விலையேறப்பெற்ற மீட்பையும் ஆசிர்வாதங்களையும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பெற்றுக்கொள்ள உங்களை வேண்டுகிறோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இறை இரக்கத்தின் ஜெபம். இயேசுவே, நீர் மரித்தீர். ஆனால் உமது மரணம் ஆன்மாக்களின் ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலாகவும் திறக்கப்பட்டது. ஓ வாழ்வின் ஊற்றே, ஆழம் காண முடியாத இறைவனின் இரக்கமே, அகில உலகையும் அரவணைத்து உமது இரக்கம் முழுவதையும் எம்மீது பொழிந்தருளும். நம் ஆண்டவரின் இருதயம் பாவிகளுக்காக ஏங்குவதை உலகிற்கு நினைவூட்ட, பாவிகள் செல்லும் வழியெங்கும் நான் என் இரக்கத்துடன் அவர்களை பின்தொடர்கிறேன். அவர்கள் என்னிடம் திரும்பி வரும்போது என் இருதயம் களி கூறுகிறது. என் இருதயத்திற்கு ஊட்டிய கசப்பினை மறந்து அவர்கள் திரும்பி வந்ததை குறித்து மகிழ்வுறுகிறேன். என் இரக்கத்தின் மீது மட்டும் நம்பிக்கை வைப்பவர்களானால் மிகப்பெரிய பாவிகள் கூட மிக பெரும் தூய்மையை அடைவார்கள். என் கரங்களிலிருந்து எவரும் தப்பி செல்ல முடியாது என்று பாவிகளிடம் சொல். என் இரக்கமுள்ள இருதயத்தை விட்டு ஓடிச் சென்றால் அவர்கள் என் நீதியின் கரங்களுக்குள் வீழ்வார்கள். நான் அவர்களுக்காக எப்பொழுதும் காத்திருக்கிறேன் என்றும் நான் அவர்களின் இதய துடிப்பை கவனமுடன் கேட்கிறேன் என்றும் பாவிகளிடம் சொல். அது எப்போது எனக்காக துடிக்கும்? பச்சாத்தப்படும் போது அவர்கள் மனசாட்சியின் வழியாகவும் தோல்விகள் மற்றும் வேதனைகளின் போது திருச்சபையின் வழியாகவும் அவர்களிடம் பேசுகிறேன் என்று எழுது. அவர்கள் என் அருள் அனைத்தையும் வீணாக்கினால் அவர்கள் மேல் நான் கோபம் கொண்டு அவர்களை தனியே விட்டுவிட்டு அவர்கள் விரும்புவதையே அளித்து விடுவேன். என் இரக்கத்திற்கு இணையான எந்த துயரமும் இல்லை. எவ்வளவு துயரமும் என் இரக்கத்தை வற்ற செய்ய முடியாது. ஏனெனில் நான் கொடுக்க கொடுக்க என் இரக்கம் அதிகரித்து கொண்டே இருக்கும். பாவிகள் நீதியை பெறுவார்கள், நீதிமான்களோ நன்மைத்தனத்தில் உறுதி பெறுவார்கள்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.